திருவள்ளூர் மாவட்டம் தடப்பெரும்பாக்கம் ஊராட்சியில் தாளமுத்து நடராஜர் சாய் நகர் பகுதியில் சாலை அமைக்கப்படாமல் தெருவிளக்கு இல்லாமல் புதர் மண்டி கிடப்பதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த தடப்பெரும்பாக்கம் ஊராட்சியில் தாளமுத்து நடராஜர் சாய் நகர் பகுதியில் 5க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளில் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு சாலை வசதி இல்லாததால் சாலை செல்லும் பகுதியில் மண்டி கிடப்பதால் இரவு நேரங்களில் பாம்பு பூச்சி கிடப்பதால் ஆபத்தான சூழ்நிலையில் வாழ்ந்து வருவதாகவும் குழந்தைகள் கூட செல்ல முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
நல்லா இருக்கும்.
இதுகுறித்து முதலமைச்சர் தனிப்பிரிவு மீஞ்சூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலும் புகார் தெரிவித்து நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். தங்களிடம் வீட்டு வரி, குடிநீர் வரி அனைத்தையும் வரி வசூல் செய்து தங்களுக்கான சாலையினை அமைத்து தரவில்லை என குற்றம் சாட்டி வருகின்றனர். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் கண்டுகொண்டு இச்சாலையை சீரமைத்து தர வேண்டுமென பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
தாளமுத்து நடராஜர் தெரு, சாய் நகர். இது 5 வருஷம் ஆகுதுங்க இந்த ரோடு போட்டு. நாங்களும் கீழே யூனியன் ஆஃபீஸ்லேருந்து தலைவர்லேருந்து கவுன்சிலர்லேருந்து எங்கன்னா 100 தடவை நடையாக நடந்திருப்போம். ஆனால் ரோடு போடவே இல்லை. வழுக்குதுங்க, காலை வைக்க முடியல, பாம்பு பூச்சி நிறைய இருக்குது. லைட்டே 6 மாதம் கழிச்சு இப்போ தான் நேற்று தான் போட்டாங்க. நாங்கள் கேட்ட உடனே அது கூட போட மாட்டேன்னு வச்சிருக்கிறாங்க. ஒரு வருஷம் கிட்ட லைட் எரியல. இப்போ கேட்டால் நேற்று எடுத்துன்னு வந்து லைட்டு போட்டாங்க. நான் நியூஸ் சேனலில் கொடுத்துருவேன்னு சொன்ன உடனே தான் லைட் போடுறாங்க. நாங்களும் இந்த ரோடுக்கு கேட்காதவங்களே இல்லை போட முடியாதம்மா, ஒரு வீடு தான், 5 வீடு இருக்குங்க, ஒரு வீடு தான் இருக்குது, போட முடியாதுன்னு மேலே ஆர்டருன்னு சொல்கிறாங்க. நாங்கள் முதலமைச்சர் செல்லு கூட அனுப்பிட்டோம். ஆனால் இதுவரையும் பதில் இல்லை. ஆனால் இந்த ரோடு வந்த ரோடை பக்கத்தில் எடுத்துன்னு போய் போட்டிருக்காங்க. அவங்க மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கவும் இல்லை. எங்களுக்கு இந்த ரோடு போட்டு தரணும்னு கேட்குறேங்க நான்.
இல்லை, குழந்தைங்க எல்லாமே இருக்காங்களா இங்கே வந்து?
சின்ன குழந்தைங்க, இந்த பாருங்க மேலே குழந்தைங்க, வாடகை பின்னாடி ஒரு வீட்டில் சுற்றி போகிறோங்க, ஒரு மனையில் எதிர் வீட்டில் சுற்றி போவோம்.
பின்னாடி சுற்றி போகிறோம் நாங்களாம், பின்னாடி சுற்றி போகிறோம்.
அவங்க விட மாட்டேன்னுட்டாங்க இனிமேட்லேருந்து. இப்போ ரொம்ப மழை தண்ணி ஊற்றுது, அந்த சத்தத்து தண்ணி வந்து ஊற்றுது, எங்களால் கொல கொலன்னு ஆயிடுது, நடக்க முடியல, வழுக்குது, பாசு பிடிக்குது. பில்லு பாருங்க எவ்வளோ வளர்ந்து இருக்குது அப்படின்ட்டுன்னு. அதில் பாம்புங்க நிறைய போகுது. நைட்டில் சுத்தமாக எங்களால் வெளியே வர முடியாது. நாங்கள் இருட்டில் எப்படிங்க வர முடியும்? லைட் இல்லாத ஒரு இது இல்லாத எப்படி வர முடியும்? ஒத்தையடி பாதை கூட இவர் போய் வர்றதுனால தான் இருக்குது, இல்லைன்னா அது கூட இருக்காது. 5 வருஷம் முன்னாடி ரோடு போட்டாங்க, உடனே 4 நாள்ல பில்லு வளர்ந்துடுதுங்க. சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்தா கூட பரவாயில்ல, ரோடே போட மாட்டேன்றாங்க. தலைவர்ல இருந்து நாங்க கவுன்சிலர் இருந்து எத்தனையோ தடவை கேட்டு பார்த்துட்டோம். ஆனா சுத்தி எல்லா ரோடும் போட்டிருக்காங்க, இந்த ஒரு ரோடு மட்டும்தான் போடல.
ம்.
கேட்டா உங்களுக்கு ரோடு ஆர்டர் கிடையாது, மேல இருந்து போடக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம்.
ஆனா ஆர்டர் வந்திருக்குது, பக்கத்துல எடுத்துன்னு போய் போட்டிருக்காங்க.
நீங்கள் வரியெல்லாம் கட்டுறீங்களா?
வரி கட்டுறாங்க, எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போய் திரியினா அந்த வரி கூட கட்டிக்க மாட்டேங்கிறாங்க.
வரி வீட்டுக்கு கட்டாதெல்லாம் இல்லை. 4000 எங்கள் மூத்தாராண்ட கொடுத்து வச்சுக்கிறேன். அந்த வரியை கூட கட்டிக்க மாட்டேன்றாங்க. கேட்டால் உங்களது இதில் வரல வரல, கம்ப்யூட்டரில் ஏற்றலை அப்படின்னு இருக்காங்க. அதுவும் கட்டிக்க மாட்டேன்றாங்க.
உங்கள் பேருக்கா?
வரலட்சுமி.
நகர் தாளமுத்து நடராஜ் சார். நாங்கள் வந்து சுற்றி தான் போகிறோம். அங்கன்னா அவ்வளோ தண்ணி கிடக்குது, அங்கேயே பேந்து கிடக்குது, அவ்வளோ பேந்து கிடக்குது. குழந்தைய வச்சுட்டு போக முடியல, ஸ்கூலுக்கு கூப்பிட போட்டு போக முடியல, அவ்வளோ தண்ணி கிடக்குது அங்கே. இந்த பக்கம் போகலான்னு பார்த்தாலும் இந்த பக்கம் முடியல. பாம்பு நைட்லாம் பாருங்க, கீரி எவ்வளோ கீரி ஓடுது தெரியுமா? அவ்வளோ புதர் புதராக இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறது குழந்தைங்கள வச்சுட்டு? ம்.
இதில் ரோடு போகிறதுக்காக நீங்கள் மனு கொடுத்துருக்கீங்களா?
எல்லாம் சொல்லியாச்சுங்க.
எல்லாமே கொடுத்துருக்கோம், எல்லாமே கொடுத்துருக்குறாங்க, எல்லார்கிட்டையும் கொடுத்துருக்குறோம்.
எல்லார்கிட்டும் கொடுத்துருக்கோம்.
என்ன பண்ணுறது சொல்கிறீங்க? ம்.